ஒரு சரியான மத ரீதியான சரியான விளக்கத்தை அவர் தந்தார். அது நாம உங்களுடைய ஈமானது, அதுல நான் தலையிடக்கூடாது. அது நபிகள் அவர்களுக்கு ஹீரா மலை குகையிலே வஹி வருகிறது. அவர் உம்மி நபி, எழுத படிக்க தெரியாமல் இருக்கிற அவருக்கு ஹீரா மலை குகையிலே வஹி வருகிறது. வருகிற வஹியை வாங்கித்தான் அவர்கள் சொன்னதாக ஒவ்வொரு வசனமாக இறக்கப்படுகிறது. எனக்கு ஓரளவு உங்களை குரான் நான் ஓரளவு பாடம் கேட்டிருக்கிறேன். படிக்க படித்ததில்லை, ஆனா நான் நிறைய பாடம் கேட்டிருக்கிறேன். உங்களுடைய அவுளியாக்கள் பாடம் கேட்டிருக்கிறேன். எங்கள் ஊரில் இளமையிலேயே உயர்நிலை பள்ளியிலே எனக்கு பாடம் கிடைத்து விட்டது. நீங்க சொன்ன செய்தியிலிருந்து நான் கொஞ்சம் பிடிச்சேன், வேற ஒண்ணும் இல்லை. அது அது போகட்டும், அது எப்படின்றதை தீர்மானித்துக் கொள்வோம். ஆனா என்னுடைய இன்னமும் என்னுடைய அழுத்தமான நம்பிக்கை அதையும் சொல்லிடுறேன். கிறிஸ்தவ மதம் என்பது காலத்தால் அண்ணன், இஸ்லாம் மதம் என்பது காலத்தால் தம்பி. உங்க ரெண்டு பேருக்குள்ள வேறுபாடு இருக்கிறதா நினைக்கல. பின்னால பிரிந்து போய்விட்டீர்கள், இனிமே அந்த கதையை பேசி பயன் இல்லை. ஆனா உங்க ரெண்டு பேருக்குள்ள முரண்பாடு வருவதே ஒரு சரித்திர சோகம் என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. அது அப்புறம் இருக்கட்டும், அது கொஞ்சம் கொஞ்சம் போனா இந்திய அரசியலுக்குள்ள வந்துருவேன், என்னுடைய வழக்கம். முதல் கேள்வி உங்களுக்கு வைக்கிற முதல் கேள்வி, இது அன்றாட நடந்து கொண்டிருக்கிறது பெரிய குற்றச்சாட்டு, உங்க உங்கள் மே இஸ்லாம் மதத்தின் மீது வைக்கப்படுகிற மகத்தான குற்றச்சாட்டு. இப்ப பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் கிரிக்கெட் போட்டி நடக்குதுன்னு வச்சுங்க. இந்துக்கள்லாம் இந்தியா ஜெயிச்சணும்னு ஆசைப்படுறாங்களாம். ஆனா இஸ்லாமியர்கள் மட்டும் பாகிஸ்தான் தோத்து போனா முகம் சோங்கி போய் நம்மளோட சேர்ந்து கை குலுக்கி சந்தோஷப்படுறதே கிடையாது. கடைசி நிமிஷம் வரைக்கும் காத்துட்டு இருந்து பாக்குறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு வலுவான குற்றச்சாட்டு வைக்கப்படுகிறது. இந்த இந்த கேள்வியை எனது மகத்தான என் வழிபாட்டிற்குரிய மகான், இந்த தெருவிலேயே பச்சை பசதியில் வசித்த ஐயா கவி காமு ஷெரீப் அவர்களிடமே ஒரு நாள் இரவு நான் கேட்டேன். வீட்டுல அவர்கள் வீட்டுல மூன்று ஆண்டுகள் அவரோடு அவர் வீட்டு பிள்ளை மாதிரி நான் தங்கி இருந்திருக்கேன் கவி காமு ஷெரீப் இடத்துல. அவர் வேறொரு விளக்கம் கொடுத்தார். அந்த விளக்கத்தை நீங்க கொடுக்குறீங்களா எனக்கு தெரியாது. இது தொடர்பாகவே இன்னொரு கேள்வி, ஏன்னா ரெப்படிஷன் மாதிரி இருக்கும், அதுக்காக அதை சேர்த்து கேட்டுறேன். வளைகுடா நாடுகளுக்கும் இஸ்ரேலுக்கு சண்டை நடக்குதுன்னு வச்சுங்க. நீங்க இந்தியாவில இருந்துகிட்டு வளைகுடா நாடுகள் தான் வெற்றி பெறணும்னு ஆசைப்படுறீங்க. அமெரிக்காவுக்கும் அரபு நாடுகளுக்கும் சண்டை நடக்குதுன்னு வச்சுங்க. இந்தியாவில் இருக்கிற முஸ்லீம்கள் எல்லாரும் போல இந்தியர்களை போலத்தான் அந்த பிரச்சனையை அணுக வேண்டுமே தவிர அரபு நாடுகள் வெற்றி பெற வேண்டும் என்று ஆசைப்படுகிறீர்கள் என்று சொல்லு. ஆக இவர்கள் இந்தியாவில் வாழ்ந்து கொண்டே இந்தியாவுக்குரிய அரசியல் சட்டத்திட்ட நெறிமுறைகளை இந்திய மக்களுடைய நீரோட்டத்தோடு அந்த நாடி துடிப்போடு சேர்ந்து சிந்திக்காமல் விலகி நின்று மதத்தால் இந்த மண்ணிலிருந்து விலகி நின்று வாழ்கிறார்கள். இது சரியில்லை என்று சொல்கிறார்கள். உங்கள் பதில் என்ன?
ஐயா அவர்களுடைய கேள்வி வந்து இஸ்லாத்தை பற்றியதா இல்லாட்டாலும் இஸ்லாமியர்களை பற்றியதா இருக்கு இல்லையா? இஸ்லாமிய மார்க்கத்தின் மீது அவங்க இந்த கேள்வி வரல. இந்தியாவுல வாழக்கூடிய முஸ்லிம்களுடைய நடவடிக்கைகளை வச்சு பொதுவாக இந்த மாதிரியான விமர்சனங்கள் என்றதை பத்தி செய்யறாங்க. முதல்ல விளங்கிக்கிறேன்னு, வளைகுடா நாட்டுக்கும் இஸ்ரேலுக்கும் போர் நடக்குதுன்னு வைங்க. இந்த போர் நடக்கும் பொழுது முஸ்லீம்கள் பெரும்பாலும் வளைகுடா நாட்டின் பக்கம் ஆதரிப்பாங்க. அது உண்மைதான், அது அப்படிதான் அது போகும். இது முஸ்லீம்கள் மாத்திரம் இப்படி செய்யல. இலங்கையில சிங்களவர்களுக்கு தமிழர்களுக்கும் போர் நடக்குன்னு வைங்களேன், நியாய அநியாயங்கள்ல ஒரு பேச்சுக்கு தமிழன் பக்கமே அநியாயம் இருக்குன்னு வைங்களேன், அப்ப கூட தமிழ்ங்கிற அந்த மொழி அடிப்படையில தமிழன் என்ன நினைக்குவான்னா அதுதான் ஆதரிப்பான். வங்காளி வங்காளத்துல பங்களாதேஷுக்கும் இன்னொரு நாட்டுக்கு சண்டை நடந்தா மேற்கு வங்காளத்துல உள்ளவெல்லாம் அந்த பங்களாதேஷ் ஜெயிக்கணும்னு நினைக்குவான். ஏன்னு கேட்டா அவனுடைய மொழியை சேர்ந்தவர்கள். இந்த மொழி மதம் இதெல்லாம் வந்து அவங்கள சார்ந்தவர்களின் பக்கமே சாயணும் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாரையும் கொண்டு போயிட்டு இருக்குது. அந்த வகையில தான் அமெரிக்காவுக்கும் அரபு நாட்டுக்கு சண்டை நடந்துச்சுன்னு சொன்னா இந்த ரெண்டுல நமக்கு எந்த வகையில எது நெருக்கான்னு பார்க்குவான். உண்மைத மொழி சில நேரங்கள்ல தீர்மானிக்கும், சில நேரங்கள்ல வந்து மதம் தீர்மானிக்கும், சில நேரங்கள்ல அந்த குலம் கோத்திரம் கூட தீர்மானிக்கும். இது வந்து ஒரு வகுப்பு கலவரம் நடக்குதுன்னு வைங்களேன், அதுல கூட அந்த மாதிரிலாம் இருக்கு. உதாரணமா ஒரு ரெண்டு ஜாதி சண்டை நடந்துகிட்டு இருக்குது, அந்த ரெண்டு பேரும் அதை பார்க்க வேண்டியதில்லை, வேற பகுதியில் இருக்கிறவங்களுக்கு அந்த உணர்வு வரும், இந்த சண்டையில வந்து நம்ம ஜாதி ஜெயிச்சிடணும். எப்படி நியாய அநியாயம்னா ரெண்டாவது, நியாய அநியாயத்தை பார்க்க கூடாதுங்கிறது ரெண்டாவது. ஆனா இதுல ரெண்டு விஷயத்தை நான் சொல்ல விரும்புறேன். இஸ்லாம் இதுல என்ன நிலைப்பாடு வச்சிருக்குது? முஸ்லீம்கள் செஞ்சாலும் தப்பு தான், மத்தவங்க செஞ்சாலும் தப்பு தான். இஸ்லாம் வந்து அப்படி பார்க்கறத மறுக்குது. நல்லா விளங்கிருங்க. இது இயற்கை, எல்லா மனிதனிடத்திலையும் இந்த மாதிரியான இயற்கை இருக்குது. இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னு கேட்டா, நியாயம் எங்கேயோ அந்த பக்கம் தான் நிக்கணும், அநியாயம் எங்கேயோ அதான் பார்க்கணும். நியாய அநியாயத்தின் பக்கமே தான் நம்ம நிக்கணுமே தவிர ஒரு மனிதனுடைய போ சிந்தனை போக்க வந்து மொழியோ தேசமோ மதமோ மாற்றி விட்டுறக்கூடாது அப்படிங்கறதுல இஸ்லாம் தெளிவா சொல்லுது. நான் ஏற்கனவே ஆரம்பத்துல ஒரு கேள்விக்கு சொன்னேன், லா எஜ்ரி மன்னக்கும் ஷனஆனு கௌமின் அலா அல்லா தாதிலு, ஒரு சாரார் மீது உங்களுக்கு இருக்கக்கூடிய வெறுப்பு நீங்கள் நியாயம் செய்யாமல் இருக்குமாறு உங்களை தூண்டிவிடக் கூடாது, நேர்மையாக நீங்கள் நடங்கள் அப்படின்னு திருமறை குர்ஆன் தெளிவாகவே சொல்லுது. எந்த அளவுக்கு நான் எனக்கு எனக்கு தெரியுதுன்னா, நான் ஒரு பாகிஸ்தானை சேர்ந்தவன் வச்சுக்கிறோம், பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் சண்டை. ஏன்னா பாகிஸ்தானை சேர்ந்தவன் தான் நான் சொல்லக்கூடிய உதாரணம் பொருந்து, அதுக்காக தான். பாகிஸ்தானை சேர்ந்த ஒரு முஸ்லீம்னா பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் யுத்தம் நடக்குது. அந்த யுத்தத்துல நான் சேர்ந்திருக்கிற அந்த பாகிஸ்தான் பக்கம் தான் தப்பு இருக்குது. அப்படி இருக்குமானால் பாகிஸ்தான்ல இருந்து கொண்டு முஸ்லீம் நாட்டுல முஸ்லீம் பிரஜையா இருந்து கொண்டு நான் இந்தியாவை ஆதரிக்கணும். இஸ்லாம் எனக்கு அதான் சொல்லுது. தேசத்தின் அடிப்படையில கூட இதை தீர்மானிக்க கூடாது இஸ்லாம் சொல்லுது. தேசத்து தேசத்துக்காக கூட இதை நியாயப்படுத்திடுவாங்க. பொதுவாக என்னன்னு கேட்டா தேசம் இல்லாம ரைட்டுன்னு நினைக்கிறாங்க. இஸ்லாம் அதையும் மறுக்குது. தேசங்கிற நம்மளா போட்டுட்டு ஒரு கோடு, அவ்வளவுதான், நம்முடைய பாதுகாப்புக்காக போட்டுக்கிட்டது. உலகத்துல துண்டு அப்படிலாம் படைச்சு வைக்கல. இந்தியாங்கிறது முந்தி இருந்த அளவுக்கு இப்ப இல்ல.
குறைஞ்சிருக்குது. பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான் சேர்ந்து இந்தியாவா இருந்துச்சு. அதுக்கு முந்தி இருந்த ஆயிரம் வருஷத்துக்கு முந்தி இருந்த இந்தியாவோட கூடியும் இருக்குது. கூடுது, குறையுது, மாறுது, மறையுது, பல மாதிரி இருக்குது. அதனால இந்த தேசங்கிறத நம்ம பாதுகாப்பு வச்சுக்கமே தவிர நீதி ஒண்ணுதான் ஒரு மனிதன் பார்க்கணும். அதுதான் இஸ்லாம் சொல்லுது. நீதி அடிப்படையில இந்தியாவை சேர்ந்த ஒரு இந்துவே பாகிஸ்தான் ஆதரிக்கணும். சில நேரங்கள்ல இந்தியாவுடைய நிலைப்பாடு தவறாக இருந்தால், இந்தியாவுடைய நிலைப்பாடு தவறாக இருக்குமானால் அவன் இந்தியா நம்ம நாடு செய்யற எல்லா தவறையும் ரைட்டுன்னு சொல்லக்கூடாது. மனிதன் மனிதாபிமானம் தான் பார்க்கணும். மனிதாபிமானம் ஒரு நாட்டுக்கு மட்டும் சொந்தமானது இல்லை. மொழி அடிப்படையில தமிழன் செஞ்சா கரெக்டுன்னு சொல்லி வாதிடக்கூடிய போக்கு, மலையாளி செஞ்சா சரிந்து வாதிடக்கூடிய போக்கு, இந்தியக்காரன் எது செஞ்சாலும் சரிந்து வாதிடக்கூடிய போக்கு, ஒரு முஸ்லீம் செய்யற எல்லாத்தையும் சரிந்து வாதிடக்கூடிய போக்கு, இது எல்லாத்தையும் இஸ்லாம் வந்து தரமட்டமாகுது. இஸ்லாத்துக்கு போருக்குள்ள உடன்பாடு கிடையாது. இஸ்ரேலுக்கும் வளைகுடா நாடுக்கும் போர் நடக்கும் பொழுது நான் கூட வளைகுடாவை ஆதரிப்பேன். அது இந்த நோக்கத்துக்காக இல்லை, இஸ்ரேலின் பக்கம் அநியாயம் இருக்குங்கிற காரணத்துக்காக வேண்டி. நான் நானே செய்யக்கூடாதுதான். இஸ்ரேல் வளைகுடா விஷயத்துல நான் என்ன செய்வேன்? கண்டிப்பா இஸ்ரேல் பக்கம் அநியாயம் இருக்கு, திணிக்கப்பட்ட ஒரு நாடு, அது திட்டமிட்டு உருவாக்கப்பட்ட ஒரு நாடு, பெட்ரோல் வளத்தை கொள்ளையடிக்கிறதுக்காக வேண்டி அங்க ஒரு சிக்கலை உண்டாக்குறதுக்காக ஏற்படுத்தப்பட்டது அப்படின்னு நான் நினைக்கிற காரணத்தினால, ஜெருசலம் எங்களுக்கு சொந்தமானதை வந்து அபகரிச்சுக்கிட்டாங்கன்னு நினைக்கிறதுனால அந்த வகையில செய்கிறேன். ஆனா அதுக்கு மட்டும்தான் இல்லை, எல்லாத்துலயும் இந்த எண்ணம் வரும். தமிழங்கிறவன் தமிழன் எங்கேயாவது இருந்தாலும் அதான் நினைக்குவான். ஒரு எங்கேயாவது ஒரு மொரிசியஸ் தீவுல ஒரு தமிழர் ஜெயிச்சிட்டாங்கன்னா நம்ம பட்டாசு கொண்டாடுறோம்ல, அவர் யாரும் நமக்கு தெரியவே செய்யாது. அவர் தமிழை அவரே மறந்திருப்பாரு, பாரம்பரியத்தால் அவர் தமிழரா இருப்பாருங்க. ஆனா அவரு ஜெயிச்சுட்ட மொரிசியஸ்ல ஒருத்தர் ஜெயிச்சுட்டாருன்னு நமக்கு சந்தோஷமா இருக்குது, தமிழன் மொழி நம்ம மொழிக்காரன் ஒருத்தன் வந்துட்டான் அப்படிங்கிறது. இது மனிதனுடைய இயற்கையில உள்ளதை. இதையும் மாத்தணும் மனசு, இதையும் பக்குவப்படுத்தணும் அப்படிங்கிற நம்ம நிலைப்பாடு. அப்புறம் கிரிக்கெட் விஷயம் சொன்னாங்க பாருங்க. இந்த விளையாட்டுங்கிறத பத்தி நமக்கு இப்படி ஒரு தீவிரமான பார்வை இருக்கக்கூடாதுன்னு தான் இஸ்லாம் சொல்லுது. விளையாட்டுங்கிறத வந்து விளையாட்டுல இல்லாம தேசபக்தி இருக்குது. பிரிட்டனை கூட நான் ஆதரிக்கலாம், நான் இந்திய குடிமகனா இருந்து கொண்டு. அதான் இதுக்காக இருக்கக்கூடாது. பாகிஸ்தான்காரன் முஸ்லீம், அதனால அவன் ஆதரிக்கணும் என்பதற்காக முஸ்லீம்கள் செஞ்சாங்கன்னா அது தப்பு. அந்த மாதிரி போக்குலதான் இருக்கிறது வாஸ்தவம் தான். அதுக்காக அவங்க செய்யறாங்க. அதுக்கு வந்து இன்னொரு தரப்புல உள்ள காரணம் என்னன்னு கேட்டா, பாகிஸ்தான்காரனை இங்க விளையா விளையாட விட மாட்டோம்னு சொல்லி ஒரு தடுக்கிறான். அது ஒரு மதச்சாயம் பூசுறான் பாருங்க. இன்னொரு சைட்ல அதை உண்டாக்கி விட்டுட்டான். பால் தாக்கரை வந்துகிட்டு ப- பம்பாய்க்குள்ள வர விட மாட்டோம், இந்தியாவுக்குள்ள பாகிஸ்தான் டீம் வந்து விளையாடக்கூடாதுங்கும் போது இது இந்த விளையாட்டுல போய் மதவெறியை காட்டுறானுவோ. விளையாட்டு தானே. அட பாகிஸ்தானும் இந்தியாவை ஜெயிச்சுட்டா இந்தியா தோற்று போச்சுன்னு அர்த்தமா? பாகிஸ்தானை வந்து இந்தியாவை ஜெயிச்சிருச்சு. ஏழு வீரர்கள் ஏழு வீரர்களை ஜெயிச்சிட்டதுனால, விளையாட்டுல ஜெயிச்சிட்டதுனால தேசத்துக்கு ஒரு அவமானமும் கௌரவமும் ஏற்பட்டு போயிருமா? இது ஒரு விளையாட்டு. இவன் இன்னைக்கு ஜெயிப்பான், அவன் நாளைக்கு ஜெயிப்பான். இதுல தூக்கி ஆகா ஓஹோன்னு பெருமைப்படுறதுக்கு ஒண்ணும் இல்ல, இதுக்காக தலை குனிஞ்சு போறதுக்கு ஒண்ணும் இல்ல. இதை சாதாரணமா எடுத்துக்கலாம். சில நேரங்கள்ல இந்தியாவும் சிலோனும் விளையாடும் பொழுது எனக்கு சிலோன் டீம் மேல எனக்கு பெரிய என்ன அது ஜெயிக்கணும்னு நினைக்கலாம். இது இந்தியா டீம் தான் ஜெயிக்கணுங்கிறதே ஒரு குறுகிய கண்ணோட்டம் தானே. ஒரு நாடு என்ற காரணத்துக்காக விளையாட்டில் கூட அவனுடைய அவன் ரசனைக்கு கட்டுப்பாடு வரணுமா? எந்த டீமையும் அவன் ரசிக்கலாம்ல.
வெளிநாட்டு படத்தை பார்த்து ஒருத்தன் ரசிக்கிற, தமிழ் படத்தை விட ஆங்கில படம் நல்லா இருக்குன்னு ஒருத்தன் சொல்லுவான், ஹிந்தி படத்தை விட நான் ஆங்கில படத்தை விரும்பி பார்க்கிறேன்னு ஒருத்தன் சொல்லுவான். நீ எப்படி வெளிநாட்டு படத்தை நீ பாக்குறது? வாரின் சாமான வாங்கி போடுறோம் நாங்க. பிரிட்டானியா, அந்த பிரிட்டன் பேர்ல வர பிஸ்கெட் வாங்கி தானே சாப்பிடுறோம். இந்தியா பேர்ல உள்ள பிஸ்கெட்டோட பிரிட்டானியா இருக்கா, பிரிட்டன் அது இந்தியாவிலும் தயாரிக்கிறான். அது மாதிரி பொருள்களை எடுத்துக்கொண்டாலும் ஃபாரின் பொருள் இருக்குதா, சைனாண்டா கொடுங்க, தைவான் ஜப்பானா இருந்தா கொடுங்க, இந்தியாண்டா, இது மாதிரி இருக்குல்ல. இதெல்லாம் ஒரு ரசனை. இதுல எல்லாம் தேசபக்தி அளக்கக்கூடாதுன்னு நான் சொல்றேன். விளையாட்டுகள்ல பொருள்களை உபயோகப்படுத்துறதுல இதுல எல்லாம் தேசபக்தி அளக்கக்கூடாது. நம்முடைய பாதுகாப்புக்காக செய்திருக்கிற இந்த ஏற்பாட்டுக்கு குந்தகம் விளைவிக்கிற விஷயம் இருக்கு பாருங்க. அதுல இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் ஒரு யுத்தமே நடக்குது. அந்த நேரத்துல பாகிஸ்தானுக்கு ஆதரவாக, பாகிஸ்தான்ல உள்ளவன் இந்த நாட்டுக்கு ஆதரவாக செயல்பட்டான்னா அது மாதிரி உள்ளது. தேசத்தினுடைய பாதுகாப்பை குலைக்கிறது, கலவரங்களை உண்டாக்குறது, தேசம் செதறுவதற்கு உரிய அளவுக்கு வன்முறைகளை தூண்டுற விதமா பேசுறது, இதுகள்ல எல்லாம் தேசத்தை காக்கணுமே தவிர விளையாட்டு என்பது ஒரு சாதாரணமா எடுத்துக்கணும். இவங்க போய் ஆட்டம் போட்டம் கடுமையா கண்டிக்கத்தக்கது. முஸ்லீம்கள் அப்படி பண்ணாங்கன்னு சொன்னா, ஆனா தமிழகத்துல அந்த மாதிரியான நிலைமை இல்லை. அவங்க சொல்லக்கூடியது வந்து வட இந்திய பெங்களூர்ல இந்த மாதிரி இடங்கள்ல சில நேரத்துல நடந்திருக்கு. அதுக்கெல்லாம் காரணம் வந்து இவங்க அதை வந்து இந்து மதத்தினுடைய விளையாட்டு ஆக்குனாங்க. ஒரு சாரார் இந்தியாவுடைய கிரிக்கெட் டீமை இந்துடைய கிரிக்கெட் டீமா ஆக்குனாங்க. அவங்க அந்த மாதிரி ஆக்கி பாகிஸ்தான்காரன் வரக்கூடாது, நாங்க இந்துக்கள், இந்துக்கள் ராஜ்யம், இந்துக்கள் ராஜ்யத்துல முஸ்லீம் எப்படி விளையாடுறதுன்னு சொல்லும் பொழுது இவனுக்கு என்ன செய்யும், இதுக்கு இஸ்லாம் இந்துங்கிறான்ல, நம்ம இவங்க ஆதரிப்போம். விளையாட்டை விளையாட்டை எடுத்துக்கிட்டு இந்தியா தோத்து போனதுக்காக வேண்டி ஒரு தடவை பண்ண அட்டகாசமும் உலகமா காரித்துக்குமானா இல்லையா? கிரிக்கெட் ஸ்டேடியத்துக்குள்ள நுழைஞ்சு அடிச்சு சுத்த ஒரு அநியாயம் பண்ணாங்க, காட்டு மிராண்டித்தனம் பண்ணாங்க. இப்படி ஒரு விளையாட்டின் மீது ஒரு வெறி, இப்படி ஒரு விளையாட்டின் மீது ஒரு இது வந்து வர்றதுக்கு அது சரியானது இல்லை. அதனால சார் சொல்றதை நம்ம முழுசா ஏத்துக்கிற முடியும், அப்படி இருக்கக்கூடாது. ஆனா அதுக்கு காரணம் என்னன்னா, இன்னொரு சைட்ல அப்படி பார்த்தது ஒரு காரணம், அதான் நம்ம சொல்ல முடியும். இனிமே யாரும் அப்படி இருக்காங்க இருந்தா கூட. அதே மாதிரி எல்லா தரப்புலையும் விளையாட்டை விளையாட்டா பாருங்க, இதை வச்சு தேசபக்தி அளக்காதீங்க என்பதுதான் என்னுடைய விளக்கம்.